இல்லை, மலைவாழ் மக்களுக்காக போராடும் BJP நிச்சயமாக செய்வோம். ஆ, அவருடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும்.
இந்து
ஹிந்துக்களுக்கு எதிராக ஹிந்து அமைப்புகள் ஒரு நாளும் செயல்பட்டதில்லை. It's all are figment of imagination. என்னைக்கு ஈடுபட்டிருக்கோம்?
காருண்யா காருண்யாவும் எதிராக தான் இருக்கு மலைவாழ் மக்களுக்கு எதிராக, ஈசாவும் எதிராக தான்.
இல்லை இல்லை, ஈஷா செயல்பட மாட்டார். இன்னும் சொல்ல போனால் பல லட்சக்கணக்கான மரங்களை தமிழகம் முழுவதும் நட்டு, அதுக்கு இவரே கருணாநிதி அவர்களே ஒரு தரம் வந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டியிருக்கார். தமிழ்நாட்டில் பசுமை சூழ்நிலை என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் செய்து கொண்டிருக்கார். எழுநூற்றம்பது ஏக்கர் இருந்து அழித்து வச்சு காட்டாறுகளை தடுத்து கட்டடம் கட்டி, அதோடு இல்லை மலைவாழ் மக்கள் ஆயிரம் வருஷமாக இருக்கிற கோயிலுக்கு போக விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்ற மாதிரி செயல்களில் இவர் ஈடுபடலை. ஒரு ஹிந்து, ஒரு சிவராத்திரி அன்னைக்கு இந்து ஃபங்க்ஷனில் பிரதமர் வரக்கூடாதுன்னு பேசுகிற அத்தனை பேரும் கண்டனத்துக்குரியவர்கள்.
இந்த மாதிரியான பிரதமர் உள்ளிட்ட
அவர்கள் ஹிந்து விரோதிகள், ஹிந்து வழிபாட்டுக்கு எதிரானவர்கள், ஹிந்து மதத்தை கன்வெர்ட் பண்ணுற காருண்யா தினகரன் அவர்களுடைய குடும்பத்துக்கு கைக்கூலிகள். ஆகவே அதை நாம் அனுமதிக்க முடியாது. அதனால் பிரதமருடைய வருகையை கொஸ்டனே பண்ணியிருக்கப்படாதுங்கிறேன்னா, யார் இவர்கள்? இவர்கள் வந்து அன்சாரி ம மசூதிக்கு போகப்படாது, தொழுகை நடத்தப்படாதுன்னு பேச தைரியம் இருக்கா? செய்வாங்களா? முதுகெலும்பு இருக்கா? சோனியா காந்தி சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு? சோனியா காந்தி இங்கே வந்தப்ப ஏன் வாய மூடினாங்க? You keep quiet now, don't open your மவுத்துங்கிறேனா. ஏன்னா you did not open your mouth when Sonia came here. A very big aggressor, a conversion merchant. நாடு பூரா காசு கொடுத்து மதம் மாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தீய சக்தியினுடைய இடத்துக்கு சோனியா எப்படி வரலாம் ஆஸ் யூபிஏ சேர்மன்? நான் தன்னவர் சோனியா இல்லை.
இவ்வளவு நாட்கள் கழித்து இப்ப கேள்வி எழுப்ப.
இந்த கேள்வி எழுப்புகின்ற காரணத்தால் நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இவர் to expose these undesirable anti Hindu elements. இவர்கள் ஹிந்து விரோத சக்திகள், தீய சக்திகள், இந்த நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், சிவன், விஷ்ணு, முருகன் எல்லாருக்கும் எதிரானவர்கள் என்பதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக நான் பேச வேண்டியிருக்கு. இவங்க பேசலைன்னா நான் இதை பற்றி எதுவுமே பேசியிருக்க போகிறதில்ல. சட்டம் அதனுடைய கடமையை யாராக இருந்தாலும்.